ஹாய். உலகில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அதிக எண்ணிக்கையில் யானைகள் என்ற புள்ளி விவரப்படி அதிக யானை அடர்த்தி கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருப்பது இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கா. இலங்கையில் 5000க்கும் மேற்பட்ட யானைகள் வசிக்கின்றன. இதனால தான் உலகில் மிக அதிக யானை அடர்த்தி கொண்ட நாடுகளில் ஒன்றாக இலங்கை இருக்குது. Pinnawala யானை அனாதை ஆசிரம்னு அங்கே ஒன்று இருக்குது. இது உலகின் மிகப்பெரிய யானை சரணாலயங்களில் ஒன்றாக இருக்குது. இங்கே பல சூழ்நிலைகளிலிருந்து காப்பாற்றப்பட்ட யானைகள் பராமரிக்கப்படுகின்றன. இந்த ஆசிரமம் காயமடைந்த யானைகள் மற்றும் அனாதையான யானைகளை காப்பாற்றி அவற்றை பராமரிக்குது. இது யானைகளின் பாதுகாப்பிற்கு ஒரு முக்கிய இடமாக இருக்குது. இலங்கைக்கும் யானைகளுக்கும் அப்படி ஒரு பந்தம். அட, இது அருமையான செய்திதான்னு உங்களுக்கு தோணிடுச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.